வணக்கம். சமகால இலக்கியம் வாணிமோகனுக்கும் அதிபர் நடாமோகனுக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஆக்கம் 189 ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. அதிகரிக்கும் கட்டுப்பாடுகள். ஜெர்மனியில் நுழையும் மக்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்காக ஜெர்மனியில் உள்ள எல்லா எல்லைகளிலும் பாஸ்போர்ட் கட்டுப்பாடுகள் அதிகரித்து வருகின்றன. காரணம், உள்வரும் மக்களை ஒரு கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடிவு செய்துள்ளது ஜெர்மன் அரசாங்கம். புலம்பெயர் மக்கள் நாலா பக்கமும் தங்கள் நாட்டு பிரச்சனை காரணமாக ஒரு நாட்டில் ரகசியமாக நுழைந்து பின்பு இன்னொரு நாட்டில் புகுந்து இவ்வாறு தொடர்ந்து தொடர்ந்து ரகசியமான முறையில், அதாவது வாகனங்களில் ஒளித்திருந்தோ அல்லது பல படகுகள் மூலமாகவோ அல்லது யாராவது ஆட்களை பிடித்தோ வருவது என்றும் ஒரு தொடரும் ஒரு பயங்கரமான பயணமாக இருந்து வருகின்றது. அது மட்டுமல்ல, பயங்கரவாத செயல்களும் நாளுக்கு நாள் அதிகரித்து அரசாங்கமோ என்ன செய்வதென்று தெரியாது திண்டாடி வருகின்றது. வேலையில்லா திண்டாட்டமும் பணப்பிரச்சனையும் கூடிக்கொண்டே போகின்றது. பல பிரச்சனைகள் காரணமாக இக்கட்டுப்பாடுகள் அமலுக்கு வருகின்றது. அத்துடன் பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுவோருக்கும் எந்தவித விசாரணையுமின்றி உடனடியாகவே தமது நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்று அரசாங்கம் முடிவெடுத்துள்ளது. இதுவரையிலும் கிழக்கு தெற்கு ஜெர்மன் பகுதியில் எல்லை பரிசோதனைகள் செய்து வந்தனர். இனி இன்றிலிருந்து ஜெர்மன் அரசாங்கம் அனைத்து எல்லைகளிலும் பாஸ்போர்ட் கட்டுப்பாட்டை கொண்டு வருவதற்கு தீர்மானித்துள்ளன. நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து.